Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் நிறைய நல்லது நடந்துட்டுருக்கு. அண்ட் இந்த Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தை மாதம் வெள்ளிக்கிழமையில் வர அமாவாசை வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 100 வருஷத்துக்கு அப்புறமா வர அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை, சிறப்பான ஒரு அமாவாசை. ஜென்ரலாகவே வந்துட்டு மாதம் மாதம் வர அமாவாசை முடியாதவா வந்துட்டு தை மாதம் அண்ட் ஆடி அமாவாசை, இந்த ரெண்டு அமாவாசையிலே வந்து பண்ணி நம்ம அவளோட இதை பூர்த்தி பண்ணிப்பாள். பட் ஒரு வருஷத்துக்கு பண்ணின புண்ணியம் அன்னைக்கு பண்ணினா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அண்ட் இந்த தை மாத அமாவாசை வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால ஒரு பிரத்யேகமாக உப்பு பரிகாரம் ஒன்று ஆற்றுல நீங்கள் பண்ணினேன்னாக்கா ரொம்ப விசேஷம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வாசப்பெருக்கி கோலம் போடப்படாது, நீங்கள் விளக்கேற்றவும் படாது. ஆற்றுல அந்த இதை முடிச்சுட்டு தான், தர்ப்பணத்தை முடிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். அண்டு தர்ப்பணம் பண்ணுறவ வந்துட்டு ஆற்றுலையே பண்ண வேண்டாம், அந்த டேப்பிரிக்காரை வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போய் பண்ணுங்கோ. மற்ற திருவோணம் அந்த மாதிரி நரசிங்க பெருமாள் கோவில் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது, அங்கே போய் பண்ணுங்கோ, ரொம்ப சக்தி. முடிஞ்ச வரைக்கும் காக்காவுக்கு முதல்ல சாதம் வச்சுருங்கோ, ரெண்டு பருப்போ ஒரு நெய்யை ஊற்றி சாதம் வச்சுருங்கோ, வெல்லம் தண்ணி கண்டிப்பாக கொடுங்கோ. முடிச்சுட்டு சாயங்காலத்துக்குள்ளே கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இப்போ நான் சொல்ல போகிறது வந்துட்டு நீங்கள் சாயங்காலம் பண்ணுறது தான் ஐடியல். 6 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணுங்க. 1 ரூபா காயின் இல்லை 2 ரூபா காயின் இல்லை 5 ரூபா காயின், இந்த மாதிரி எந்த காயினாக இருந்தாலும் ஒரு 9 காயின் வச்சுக்கோங்க. 1 ரூபா இருந்தால் 9 9 காயின், 1 ரூபா காயின் 9, 2 ரூபா இருந்தால் அது 9 காயின், அதுக்கப்புறம் 5 ரூபா இருந்தால் அது 9 காயின், அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஜாடியில் இத்தனை உப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. அது ஒன்று நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லை கண்ணாடி போலில் இல்லை பித்தளை பாத்திரம் ஏதாவது இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி ஒன்றுத்தில் சாமிக்கு யூஸ் பண்ணுறதுல அந்த உப்பை இத்தனை முதல்ல இத்தனை போட்டு வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பை ரெண்டு கையிலையும் எடுத்துகிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு நினச்சதெல்லாம் கிடச்சிருத்தோ கிடச்சிருத்தோ கிடச்சிருத்தோன்னு பாசிட்டிவாக நல்லா வேண்டிட்டு, உப்புக்கு எப்போவுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்குது. ஆற்று நான் தான் சொல்கிறேன், ஆற்றுலையே முன்னாடி ஹாலில் இத்தனை உப்பும் இதையும் வைங்கோ, ஏலக்காய் ரெண்டு வச்சு வைங்கோ கண்ணாடி போடலன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆற்றுல அமைதி நிலவும் அப்படின்பா. அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா வேண்டிட்டு கொஞ்சம் உப்பு அதில் போட்டுருங்கோ. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காயின்ஸ் எல்லாத்தையும் ஒரு சிகப்பு கலர் துணி இல்லை பச்சை கலர் துணி என்னமோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இந்த 9 காயின், 5 ரூபா காயினோ என்ன காயினோ அதை வந்துட்டு அந்த துணியில் எடுத்துட்டு அந்த துணியில் அப்படியே சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணாத நல்ல துணியாக இருக்கணும். அதை வச்சுட்டு அதில் அப்படியே நன்னா அதில் இந்த 9 காயினி அதில் போட்டு நன்னா கட்டிடுங்கோ. கட்டி திரும்பி அந்த உப்பு இருக்கிற பாத்திரத்தில் அதை போட்டுருங்கோ. அதை போட்டுட்டு திருப்பி நன்னா வேண்டிக்கோங்க, எனக்கு எல்லாம் கிடச்சிருது. அதை அப்படியே கையில் அந்த பாத்திரத்தை தொட்டுக்கிட்டே வேண்டிக்கோங்க. நன்னா வேண்டிட்டு எனக்கு வேண்டியதெல்லாம் கிடச்சிடுத்தோ, எனக்கு இந்த மாதிரி வீடு வேணும்னு நினச்சேன் அது கிடச்சிடுத்தோ, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது எல்லாம் தீர்ந்து போயிடுத்து, அந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம திரும்பி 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 சொல்லிக்கிண்டு அதை தொட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி இத்தனை உப்பை நிறைய போட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்கோ. அது வந்துட்டு சாமிகிட்டயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அடுத்த அமாவாசை அப்போ வந்துட்டு அதை எடுக்கலாம். நீங்கள் எடுத்துட்டு அந்த 9 ரூபா அந்த 9 காயின்ஸை மட்டும் எடுத்து ஒன்று ஊதுபத்தி ஏற்றுறதுக்கு, இல்லை கற்பூரம் வாங்குறதுக்கு, இல்லை எண்ணெய் வாங்குறதுக்கு, ஒன்லி சாமி காரியத்துக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணுங்க. அதை வந்துட்டு சேர்த்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சாமி காரியத்துக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வச்சேன்னாக்க அடுத்த மாதத்துக்குள்ள கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய பண விருத்தி நமக்கு ஆற்றுக்கு வரும். நம்ம வந்துட்டு நினச்சதை விட 50-100 மடங்கு நல்லது நடக்கும். எல்லாரும் 1000 காலம் சந்தோஷமாக ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் எல்லாம் பெருகிக்கிண்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் சந்தோஷமாக தெய்வ சிந்தனையோட எல்லாரும் நன்னா இருங்கோ. நினச்ச காரியம் அத்தனையும் சித்தியாகும். இந்த மாதிரி இந்த பதிவில் நீங்கள் இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு பண்ணுங்கோ, நல்ல சேஞ்ச் கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய.